Hi all, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருமே சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி நான் ஷேர் பண்ண போகிற இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா என்னோடய லைஃப்பில் ரொம்பவே முக்கியமான ஒரு vlog அப்படின்னு கூட சொல்லலாம். என்னோடய சந்தோஷத்தை வந்து ஷேர் பண்ணக்கூடிய, எங்களுடைய கனவை நிறைவேற்றக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட இந்த vlog மூலிமா வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. ஸோ இந்த vlog எப்போ நான் எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மா வீட்லேருந்து வந்த மறுநாள். ஸோ மறுநாள் வந்து எங்களுக்கு வந்து கல்யாண நாள் அப்படிங்கிறதுனால ரொம்பவே ஸ்பெஷலாக போச்சு அன்றைக்கி. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட்காக நான் சர்ப்ரைஸாக அவங்களுக்கு தெரியாமல் வந்து ஷர்ட்டு வாங்கினேன். ஒரு 2 ஷர்ட் மாதிரி வாங்கினேன். அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ இன்னொரு ஷர்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவங்க போடாத கலராக இருக்கணும், அவங்க போடாத டிசைனாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஷர்ட்டு வாங்கினேன். ஸோ இந்த 2 ஷர்ட்டில் இந்த ஷர்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ தான் பிடிச்சிருந்தது. ஸோ உங்களுக்கு இந்த 2 ஷர்ட்டில் எந்த ஷர்ட் வந்து பிடிச்சிருந்துச்சி, எது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ இது வந்து அவங்களுக்கு கிஃப்ட்டு வந்ததுக்கப்புறம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். ஸோ என்னுடைய காஸ்டியூம் அப்படின்னு பார்க்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. நான் போன வீடியோவில் காட்டியிருப்பேன். அம்மா வந்து எனக்கு கல்யாண நாளுக்காக ஒரு புடவை எடுத்து வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நான் ப்ளவுஸ்லாம் வந்து ஸ்டிச் பண்ணல. ஸோ என்னடா ப்ளவுஸ் போடலாம் அப்படிங்கிறப்போ ஸோ இந்த கோல்டு கலர் இருந்துச்சதுனால ஒரு கோல்டன் ப்ளவுஸை வந்து சூஸ் பண்ணி ஸோ ஒரு மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி வந்து சரி ஓகே ஒரு ஹாஃப் அன் ஹவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டேன். அப்புறம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக வந்து லஞ்ச்லாம் வந்து ரெடி ஆகிடுந்துச்சு. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பாயாசம், அதுலேயும் எனக்கு ரொம்ப பிடிச்ச உடைச்ச கோதுமை உள்ள பாயாசம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க எங்கள் மாமியார். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இது நம்ம வந்து கல்யாண வீட்டில் தான் வந்து சாப்பிட முடியும். மேக்ஸிமம் அங்கே தான் நான் சாப்பிட்ருக்கேன். அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் வீட்டில் தான் வந்து சாப்பிட்ருக்கேன். ஸோ சமையல்லையும் வந்து எங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் வந்து அன்றைக்கி சமைச்சிருந்தாங்க. முக்கியமாக எனக்கு பிடிச்ச மாதிரி என்ன சமையல் அப்படின்னு பார்த்திங்கன்னா மட்டன் கோலா உருண்டையில் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு செஞ்சுருந்தாங்க. அப்புறம் மட்டன் கோலா உருண்டை 65 இருந்தது. ஸோ இந்த குழம்பு வந்து நான் செய்வேன். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஊரில் அந்த மட்டன் வாங்கி வந்து செய்கிறதே வந்து ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். அது எங்கள் மாமியார் கையால் சாப்பிட்றது. ஸோ இது கூட வந்து பார்த்திங்கன்னா 2 வகையான மீன் வாங்கி ஃபிஷ் ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. அண்ட் வந்து மட்டன் கோலா உருண்டை 65 வந்து இருந்தது.
Hi all, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய anniversary வந்து சூப்பராக போச்சு. இதுதான் என்னுடைய anniversary காஸ்டியூம் சாரீ அம்மா எடுத்து கொடுத்தாங்க. இது எல்லாமே ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுடிதார் எடுத்து கொடுத்தாங்க. அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்து இப்போ ஈவினிங்கே ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா பொழுது சாய போகுதுன்னு தான் சொல்லணும். பொழுது சாஞ்சதுக்கப்புறம் தான் இந்த வீடியோவே நான் எடுக்கிறேன். இருட்டிடும் அப்படிங்கிறதுனால நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டேன். தூங்கி இன்ட்ரெஸ்ட்டே வரல, என்னமோ வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. ஒரு சாரீ கட்டி எல்லாம் பண்ணணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டே வரல. ஸோ ஃபைனலி எல்லோரும் வீட்டில் திட்டி இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகி சாரீலாம் வந்து கட்டி இது பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் என்னுடைய காஸ்டியூம் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். சொல்லப்போனால் இந்த பேபி உண்டாகி முதல் முதல்ல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் வந்து சாரியை வியர் பண்ணுறேன் நான். அம்மா வந்து சாரி வியர் பண்ணு வியர் பண்ணுன்னு சொல்லி வியர் பண்ணவே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் என்னோடது. ஸோ இந்த சுடிதாரை வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து எனக்காக வந்து சர்ப்ரைஸாக வாங்கிட்டு வந்து கிஃப்ட் பண்ணாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை அவங்க வந்து இந்த கிஃப்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே ஏதாச்சும் பண்ணுவாங்க, பட் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுடிதார் அது வந்து பண்ணாங்க. இந்தியாவில் எங்களுடைய ஃபஸ்ட்டு, அதாவது இது செகண்ட் anniversary. போன வருஷம் வந்து என் சிஸ்டரோட மேரேஜில் வந்து இருந்தோம். இந்த இயர் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் வீட்டில் வந்து இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அண்ட் எங்கள் ஃபேமிலி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சர்ப்ரைஸாக எங்களுக்கு வந்து ஒரு கேக்கும் வந்து வாங்கியிருந்தாங்க. அந்த கேக் வந்து இதுதான். பட் எடுக்கிறப்பயே வந்து பார்த்திங்கன்னா கேக்கு வந்து இப்படி தான் இருந்துச்சு, அலைஞ்சு போச்சு எல்லாமே. ஸோ படையப்பா படத்தில் வந்து செந்தில் சொல்லுவார்ல, மாப்பிள்ளை இவர் தான், ஆனால் இவர் போட்டிருக்க சட்டை வந்து என்னோடது அப்படிங்கிற மாதிரி. ஹசன் வந்து பார்த்திங்கன்னா anniversary வந்து எங்களுக்கு தான், பட் ஆனால் வந்து வெட்டினது என்னமோ வந்து ஹசன் குட்டி வெட்டி அவரே வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போனால் போகுது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தார். அதனால் எல்லோரும் கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
இவன் திண்டுக்கிறான் மொத.
ஏய் மம்மி எக்ஸ்பைரி டேட்டை மம்மி சேஞ்ச் பண்ணிடுவோம்டா.
எவன் எப்படி போனா என்னன்னு. மம்மிட்ட கொடு. இருடி, அவன்
எனக்கு மட்டும் ஊட்ட மாட்டியா?
தின்னு எவ்வளோ கொடுத்தா திம்பா.
ஸோ ஃபைனலாக வந்து ஃபோட்டோஷூட் டைம். ஒரு மெமரிக்காக எப்போவுமே வந்து ஒரு நல்ல நாளாக நம்ம ஒரு ஃபோட்டோ எடுப்போம்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கலான்னு ட்ரை பண்ணேங்க. ஆனால் இந்த ஹசனை வச்சுட்டா முறையில் அப்போ தான் ஒரு மான் கராத்தே போஸ்ட்லாம் வந்து கொடுத்துட்டு வெறுப்பேற்றிட்டு இருந்தார். எனக்கா செம கடுப்பு, ஏன்டா அப்படி பண்ணுறேங்கிற மாதிரி இருந்துச்சு. எனக்கு ஃபோட்டோவே வேணாம் போடா அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் ஃபைனலாக ஒரு அதட்டு அதட்டினதுக்கப்புறம் ஒரு போஸ் கொடுத்தாரு. அந்த ஃபோட்டோ வந்து இதுதான்.
Much, much, much later.
Hi all, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அப்படின்னா எங்கள் லைஃப்பில் ரொம்பவே முக்கியமான ஒரு தருணம். அதாவது ஒவ்வொரு எங்கள் லைஃப் அப்படின்னு சொல்கிறத விட ஒவ்வொருத்தங்க லைஃப்லேயும் வந்து ரொம்ப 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 பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு தருணம். ஸோ இதுக்காக வந்து காத்துட்ருப்பாங்கன்னு கூட சொல்லுவான். நீங்கள் கூட யோசிச்சிருப்பீங்க, அப்படின்னா இவங்க pregnancy பற்றி பேச போகிறாங்களா அப்படின்னு நினைப்பீங்க. ஆல்ரெடி அதுதான் ரிவீல் பண்ணியாச்சுல. ஸோ அதுவும் முக்கியமான ஒரு விஷயந்தான். அதோடு சேர்த்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், அதாவது ஒவ்வொருத்தங்க லைஃப்லேயும் இது வந்து கனவுன்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு கனவை தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அந்த கனவை வந்து நான் சொல்கிறத விட நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் எக்ஸைட் ஆவீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரத்துக்கு அந்த சஸ்பென்ஸை வந்து பொறுத்துக்கோங்க. நேர்லேயே போய் நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்க்கலாமா? வாங்க போகலாம். இப்போ வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ எல்லாருக்குமே வந்து லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறது தான் வந்து கனவே. ஸோ ஆஸ் யூஷுவல் எல்லோரும் போல் எங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கனவு வந்து வீடு கட்டணும், அதுவும் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கனவு இல்லம் கட்டணும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த கனவு இல்லத்தை தான் உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ண வந்திருக்கேன். இந்த வெக்கேஷன் ஃபுல்லாகவே எங்களுக்கு இதில் தான் வந்து போச்சு அப்படின்னு சொல்லலாம். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஓடி போய் நம்மளுடைய கனவு இல்லத்தை பார்க்கலாம். வாங்க போகலாம். நீங்கள் வந்து பார்க்குறது தான் வந்து நம்மளுடைய வீடு. ஸோ வீடோட அவுட் சைட் வியூ வந்து இப்படி தான் இருக்கும். பார்த்துக்கோங்க இப்போதைக்கு.
அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீடியோ ஃபுல்லாகவே வந்து லைவ் வாய்ஸ் தான் வந்து கொடுத்துருந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து என்ன ஆயிடுச்சுன்னா வாய்ஸே எடுக்கலைங்க, என்னன்னு தெரியல. இப்போ தான் செக் பண்ணேன். ஸோ அதனால தான் வாய்ஸ் ஓவர்லேயே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் பார்க்குறது என் ஹஸ்பண்ட் நின்னாங்களா, அதுதான் வந்து கார் பார்க்கிங் ஏரியா. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் வந்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு சின்னதாக ஒரு சிட் அவுட்டு, அதுக்கு கீழே வந்து ஒரு சிட் அவுட் ஏரியா இருக்கும். ஸோ அதை நான் காட்டலை. ஸோ ஃபுல்லாக ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து நான் காட்டுறேன் எல்லாத்தையும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு ஷார்ட்டாக வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து நிற்கிற இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஹாலு. இந்த ஹாலை பொறுத்தவரையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் பெருசு இல்லை, ரொம்பவும் சின்னது இல்லை, ஒரு மீடியமான ஒரு ஹால்னு சொல்லலாம். ஆனால் கட்டுறப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக தெரிஞ்சு கட்ட கட்ட டைல்ஸ்லாம் போட்டதுக்கப்புறம் வந்து ரொம்ப பெருசாக தெரியும் உங்களுக்கு, பாருங்கள் நீங்கள் கேட்டதை விட அதிகமாக தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு இன்ஜினியர். ஸோ ஏதோ ஓகே நீங்கள் சொன்னால் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து ஓகே சொல்லிட்டேன். ஸோ பட் ஆனால் எனக்கு என்னை பொறுத்தவரையும் வந்து பார்த்திங்கன்னா ஹால் எப்போவுமே வந்து பெருசாக இருக்கணும்னு தான் நான் எதிர்பார்ப்பேன். இப்போ நான் காட்டிகிட்ருக்கேன் இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலை ஆனதுக்கப்புறம் எடுத்த வீடியோ. ஸோ அதுவுமே உங்ககிட்ட இடையில இடையில நான் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால. ஸோ ஹால்லேருந்து அப்படியே வந்து நம்ம வந்துட்டோம் அப்படின்னா ரைட் சைடில் வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. இந்த வீட்டில் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 4 பெட்ரூம்ஸு. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு 2 பெட்ரூமும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து 2 பெட்ரூமும் இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த ஜன்னல்லாம் வச்சதுக்கப்புறம் எடுத்த கிளிப்பிங்கு. ஸோ அதையும் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன், பார்க்குறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால. அப்புறம் அப்படியே வந்து நம்ம அந்த ரூம்லேருந்து வெளியில் வந்தோம் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா நம்ம ஏரியா வரப்போகுது அங்கே. ஸோ அங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு kitchen, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டைனிங் ஏரியா, அப்புறம் ஒரு ரூமு. ஸோ நான் எடுத்த டைமிங் வந்து பார்த்திங்கன்னா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் என்னால் ஃப்ரீயாக எடுக்க முடியல. ஸோ அதனால் அதுக்கப்புறம் எடுத்த கிளிப்பிங்கை வந்து நான் உங்களுக்கு வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதாங்க நான் சொன்ன ரெண்டாவது பெட்ரூம். இந்த பெட்ரூமை வந்து பேரண்ட்ஸ் பெட்ரூம் மாதிரி வந்து சின்னதாக வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அப்படியே வெளியே வந்தோம்னா dining area and kitchen. So கிச்சனில் வந்து ஒன்றுமே இல்லை, எம்டியாக தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு எதுவுமே புரியாது. எல்லாம் வந்து ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அடுத்து நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர். ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிற வழியிலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டெப்ஸ் ஏரியாவில் வந்து நல்லா வெளிச்சம் வேணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு லாங் விண்டோ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ஆசை. அதனால் வந்து ஒரு லாங் விண்டோ வந்து பிளான் பண்ணி நாங்கள் வந்து வச்சுருக்கோம். எதில் வந்து நாங்கள் காம்ப்ரமைஸ் ஆனோமோ இல்லையோ, வீடு வந்து நல்லா காத்தோட்டமாகவும் வெளிச்சமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே தெளிவாக இருந்தோம். அதனால அந்த சைடு ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விண்டோ வந்து கொடுத்துருந்தோம். அட் the same time வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியா பால்கனிக்கு டோருக்கு பக்கத்து ஏரியா இருக்கு இல்லையா, அங்கே ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ இதுதான் அது செட் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன் புரியணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ மேலே வந்துட்டோம் அப்படின்னா ஹால் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. அந்த ஹால்லேருந்து அப்படியே வந்து அவுட் சைட் வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பால்கனி ஏரியா. பால்கனி ஏரியா வந்து நிறையா எங்களுக்கு ஸ்பேஸ் இருக்கணும் அப்படின்னு சொன்னதுனால நிறையாவே ஸ்பேஸ் விட்டு வந்து கட்டியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கீ சைடு இருக்கு இல்லையா, இந்த சைடில் வந்து நிறையா பிளான்ட்ஸ்லாம் வைக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். க்ரீனரியாக இருக்கணும் இந்த இடம் அப்படிங்கிறதுனால. ஸோ இப்போல்லாம் பிளான் பண்ணியிருக்கோம். எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ஆசை. பட் என்ன நடக்க போகுதுன்னு தெரில, பார்க்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பால்கனிலேருந்து அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா கீழே எப்படி வந்து நம்ம ஒரு மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தோம், அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மேலேயும் அதே சைஸ்க்கு வந்து நாங்கள் வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பெட்ரூம் வந்து எனக்கு எஸ்பெஷலி எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும். ஏன் அப்படின்னு நான் உங்களுக்கு ரீசன் சொல்கிறேன். ஸோ இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து விண்டோ வரும் இல்லையா, இந்த விண்டோலேருந்து நம்ம பார்க்குறப்போ அவுட் சைட் வியூ வந்து ரொம்ப அழகாக தெரியும். அதுலேயும் மெயினாக இந்த பால்கனி ஏரியாவில் நம்ம வந்து
செடிங்கெல்லாம் வச்சுருக்கப்போ பார்க்குறதுக்கு க்ரீனரியாக நல்லாயிருக்கும் அப்படின்னு என்னுடைய பிளானு, நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கட்டினதுக்கப்புறம் தான் தெரியும். இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து 2 ரூமு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து 2 ரூமு. இப்போ நம்ம ஃபஸ்ட் ரூம் வந்து பார்த்தாச்சு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூம் தான். இந்த ரூமுக்கு வந்து ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியே இருக்குதுன்னு தான் சொல்லணும். என்ன ஹிஸ்ட்ரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து கீழே இருக்கிற பெட்ரூம் இதே சைஸ் உள்ளது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்கிற மாதிரியே இருந்துச்சு எங்களுக்கு. அது ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியே வந்து பார்த்திங்கன்னா இந்த பெட்ரூம் வந்து கொஞ்சம் சைஸை வந்து பெருசாக்கணும். இது வந்து பிளான்டே கிடையாது, அன்பிளான் பண்ணி லாஸ்ட் டயத்தில் வந்து சேஞ்ச் பண்ணது. ஸோ சொல்லப்போனால் வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற எல்லா மாஸ்டர் பெட்ரூம்லேயே ஃபஸ்ட்டு நல்ல ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இதை வந்து நம்ம மாஸ்டர் பெட்ரூமாகவே கன்வெர்ட் பண்ணல, பட் லாஸ்ட்டில் இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூமாக வந்து அமைஞ்சிருச்சு. ஸோ அப்படியே வந்து நம்ம வந்து வெளியில் வந்தோம் அப்படின்னா நம்ம வந்து டெரஸ் பிளேஸ் வந்து போயிடலாம். ஸோ டெரஸ் ஏரியா வந்து இதுதான். நமக்கு வந்து ஃபுல் வீட்டில் வந்து நிறைய இடம் வந்து ஸ்பேஸை வந்து நம்ம வீட்டு உள்ளேயே வந்து கவர் பண்ணதுனால டெரஸ் பிளேஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் கிடச்சிது. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வந்து செகண்ட் ஃப்ளோரில் வந்து நிறையா வந்து டெரஸ் பிளேஸ் கிடைக்கும் அப்படின்ட்டு மனசை தேற்றிக்கிட்டு இது பண்ணிட்டோம். இப்போ இவங்க ஏறுறாங்க இல்லையா, அந்த இடம் வந்து ஜஸ்ட்டு வந்து ஏணிப்படி வந்துட்டு தான் வந்து போட்டிருந்தாங்க இப்போதைக்கு. அதுக்கப்புறம் இரும்பு படி போடுவாங்க போல், இரும்பு ஏணி மரமாக அது போடுவாங்களாம். ஸோ அந்த செகண்ட் ஃப்ளோர் வந்து என்னால் போய் வீடியோலாம் எடுக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால என்னுடைய கேமராமேனை விட்டு தான் வந்து நான் வந்து வீடியோ எடுக்க சொன்னேன். ஸோ நானுமே வந்து போய் வந்து இந்த செகண்ட் ஃப்ளோரை வந்து பார்த்ததில்ல. ஸோ உங்களோட சேர்ந்து நானுமே வந்து பார்க்க போகிறப்ப தான்.
Owner of the home. நம்ம வாங்க வாங்க. ஓனர் ஆஃப் the home வந்து பார்த்தீங்கன்னா தள்ளியே நிற்கிறாரு சார், டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியே நிற்கிறாங்க.
ஆமாம், பேருக்கு ஓனர்னு வச்சிருக்கிறாங்க.
ஆமாம், வேணும் இல்லை, வேணா உங்கள் பேரை வேணா இந்த வீட்டுக்கு வைக்கிறேன்.
ம்.
டோன்ட் வரியா? ஓகே, ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு Home Tour, ஒரு குட்டி ஹோம் டூரே வந்து பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். இது கட்டுனது பாதி கட்டாதது பாதி இருக்குது. இருந்தது வரையும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் ஆகும். ஸோ ஃபினிஷ் ஆகிற நேரத்தில் நாங்கள் இன்ஷால்லா இருக்க மாட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல அங்கே இருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எங்களுக்குமே வந்து ஆர்வம் தான், அது எப்படி முடிய போகுது, என்னன்னு இருக்க போகுதுன்ட்டு பயங்கர குழப்பத்திலேயே வந்து போயிட்டுருக்கு ஒவ்வொரு விஷயமும்.
கட்டுறப்ப நீங்கள் இல்லாத வரைக்கும் நல்லது, எனக்கு செலவு மிச்சம்.
ஆமாம், நான் இதுவை அதுவைன்னு சொல்லிட்டு இருக்கோம். மேக்ஸிமம் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வந்து போய் நாங்கள் வந்து இந்த மாடலர் கிச்சனுக்கு, அதுக்கப்புறம் டோரு, ஸோ அந்த மாதிரி டைல்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் வந்து பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அங்கே போகிறப்பையும் உங்களுக்கு வந்து நான் அழைச்சிட்டு போகிறேன், ஷேர் பண்ணுறேன் எப்படி எதை செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைனலி ஓகே, இதுதான் இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் இன்ஷால்லா சொல்லுங்கள். வீடியோவில் இன்ஷால்லா உங்களை நான் மீட் பண்ணுறேன். பாய் பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
பாய்.